வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டினுடைய முதல் மாதமாகிய சித்திரை மாதத்திற்குடைய பலன்களின் தொடர்ச்சியாக மகர ராசி நண்பர்களுக்கு பலன்களை பார்க்கலாம். இந்த சூரியன் கிரகத்தினுடைய மேஷ ராசியுடைய அமர்வு அங்கு உச்சம் பெறக்கூடிய நிலை, இதே வீடு காலச்சக்கரத்தின் முதல் வீடாக வரக்கூடிய நிலை, இதுதான் ஒரு ஒரு ஆண்டும் தமிழ் புத்தாண்டாக நாம் கொண்டாடக்கூடிய நிலையாக இருக்கிறது. இந்த ஆண்டு இந்த தமிழ் ஆண்டின் பெயர் விஸ்வாவசு என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. மகர ராசிக்கு வரும் பொழுது பலன்களை பார்க்கும் பொழுது மகரத்திற்கு அஷ்டமாதிபதியான சூரியன் கிரகம் உச்சமடைகிறார். தன் வீட்டிற்கு ரொம்ப சாதகமான ஒரு வீட்டில் உச்சமடைவது, அது உங்களுக்கு சுகஸ்தானமாக வருவது. ஆரோக்கியத்தில் மகர ராசி சற்று அலட்சியம் இல்லாமல் இருப்பது மிகுந்த முக்கியமான பலனாக காட்டுகிறது. மேலும் இந்த புத்தாண்டு தொடங்குவதற்கு 2-3 வாரங்களுக்கு முன்னர் சனி பெயர்ச்சி நடந்த நிலையில் திருக்கணித அடிப்படையில் மகரத்திற்கு ஏழரை சனியுடைய முழுமையான ஒரு விடுதலை காலம் தொடங்கிவிட்டது. ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு பழைய அனுபவங்கள் எல்லாமே சற்று கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆகக்கூடிய நிலை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய மகர ராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சி முடிந்த அடுத்த நாளே நிறைய நல்ல பலன்கள் உடனடி மாற்றங்களாக நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கிறார்கள். எந்த ஒரு விஷயமும் பார்த்தால் நம்ம பிராக்டிக்கலாக பூமியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் போலதான் கிரகங்களினுடைய ஆளுமை கூட. ஒரு கிரகம் ஒரு வீட்டில் போய் செட்டில் ஆன பிறகு ஓரளவிற்கு மெதுவாக பலனை கொடுக்கும் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கிடையில் இந்த மாதத்திற்குரிய தனித்துவமான அஷ்டமாதிபதி சூரியன் சுகஸ்தானத்தில் வந்து அமர்வது, பாதகாதிபதியான அந்த சூரியன் அமர்ந்த செவ்வாயுடைய வீடு மறுபுறம் இவங்களுக்கு 11, அதே சமயம் அது பாதக வீடாக விருச்சிக செவ்வாய் வரக்கூடிய நிலையில் அந்த செவ்வாய் இவங்களுக்கு வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய 7ஆம் வீட்டில் நீசமாக இருக்கிறார். கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம், வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியம், இருவருமே ஆரோக்கியத்தை அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மகர ராசி மகரத்தினுடைய சனி பெயர்ச்சி மாறிய நிலையில் 3ஆம் வீட்டில் சனி இருக்கிறார். அந்த வீட்டிலேயே ஆல்ரெடி இருக்கக்கூடிய கிரகங்களோடு சேர்த்து சனி கிரகம், ராகு கிரகம், சுக்கிரன் கிரகம், புதன் கிரகம், அதிக கிரக இணைவுகள் 3இல் இருப்பது சற்று மகரத்திற்கு திடீரென்று ஒரு ஓவர் கான்பிடன்ஸை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக அந்த ராகு கிரகம் உங்களுக்கு ஓவர் கான்பிடன்ஸை குறிக்கக்கூடிய கிரகமாகவே நீங்க எடுத்துக்கொள்ளலாம். புதிதாக உங்களுடைய ராசிநாதன் புதன் 3இல் இருப்பது விட்டதை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற நிலையில் சில மகர ராசிக்காரர்கள் அவசரப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக அவசரம் கூடாது. உடல் ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்துவிட்டு பணிச்சுமையை அதிகம் நீங்க எடுத்துக்கொள்ளாமல் பொறுமையாக படிப்படியாக விஷயங்களை செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். ஆறுக்குடைய புதன் 3இல் இருப்பது அதீதமான கடன்களை வாங்கி தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு நீங்க புதிதான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் செய்யக்கூடிய ஒரு சூழலாக உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கலாம். இந்த விஷயங்களிலும் நீங்க சற்று கவனம் தேவை. பணியில் சில மாற்றங்கள், வேறு வேலை கிடைப்பதற்கு நிறைய நண்பர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த சித்திரை மாதம் முடியக்கூடிய அந்த இறுதி நாளில் வைகாசி தொடங்கக்கூடிய நிலையில் குரு கிரகம் உங்களுடைய 5ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீடாகிய மிதுனத்திற்கு மாறுவார். இது ஒரு அற்புதமான நல்ல நிலை. மகரத்தில் கடந்த 7.5 ஆண்டு சனியில் இருந்த உத்தியோக பிரச்சனைகளில் ரொம்ப பிரச்சனைகளையும் சோதனைகளையும் சந்தித்த மகர ராசி நண்பர்களுக்கு அதிக பேருக்கு இந்த குருவினுடைய பயிற்சியுடைய மாற்றம் புதிதான வேலையை கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பாக இருக்கிறது. இது மே மாதம் 14ஆம் தேதி நடக்கக்கூடிய பயிற்சிக்கு ஆல்மோஸ்ட் இந்த புது ஆண்டு சித்திரை தொடங்கிய உடனேயே உங்களுக்கு அந்த பலன்கள் தெரிவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் நீங்க புதிய வேலை எடுத்துக்கொள்ளக்கூடிய நண்பர்கள் எல்லாவற்றையும் சரியாக விசாரித்து ஒரு அலட்சிய மனோபாவம் இல்லாமல் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய வேலை சரியாக இருக்கிறதா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜாப் டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க ஒரு அலசி ஆராய்ந்து பொறுமையாக எல்லாவற்றையும் நீங்க ஒரு சரிபார்த்து விட்டு அந்த புது வேலையை ஏற்றுக்கொள்வது நல்ல நிலை. ஏனென்றால் பழைய வேலையை விடக்கூடிய நிலையில் ஒரு அலட்சியத்தினால் பழைய வேலையும் விட்டுட்டு புது வேலையும் விடக்கூடிய நிலையாக சில சமயங்கள் ஏற்படாமல் நீங்க கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் கிரகம் உங்களுக்கு ராஜயோகாதிபதி. இவர் மிகுந்த நன்மைகளை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் தேவைக்கேற்ப பொருளாதாரம் ரொம்ப நல்ல தாராளமாக இருக்கும். கையில் பணப்புழக்கம் ரொம்ப திருப்தியாக இருக்கும். வாழ்க்கை துணையுடைய அதிர்ஷ்டத்தினால் வாழ்க்கை துணையுடைய ஒரு லாபம், பொருளாதார மேன்மை பெரிய பக்கபலமாக குடும்பத்திற்கு இந்த காலகட்டத்தில் உதவும் அப்படின்னு சொல்லலாம். சனி கிரகம் அடுத்த ஒரு 2 ஆண்டுகள் மூன்றாம் வீட்டிலேயே இருப்பதனால் எந்த ஒரு புதிய முயற்சிகள் செய்தாலும் நிதானத்தோடு இருப்பது மகரத்திற்கு ரொம்ப முக்கியமான நிலை. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இது பெரிய பிரச்சனை இருக்காது. மாற்றமாக இருந்தாலும் ஒரு சின்ன இன்டர்னலான விஷயங்களாக இருந்தாலும் அது ஒரு முறை மட்டுமே நடக்கும். ஆனால் சுய தொழில் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இது கடனாக இருந்தாலும் உங்களோட முயற்சிகளால் ஏற்படக்கூடிய எதிரிகளை உருவாக்கக்கூடிய அந்த நிலையாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் உங்களுக்கு சற்று கவனத்தை தொடர்ந்து காட்ட வேண்டிய பலனாகவே இருக்கிறது. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க, 7.5 சனிலையும் இப்படியே சொன்னாங்க, 7.5 முடிந்த பிறகும் இப்படிதான் இருக்கு அப்படின்னு நீங்க அலுத்து கொள்ளக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய நிலை மட்டும்தான் நமக்கு ஒரு சுலபமான ஒரு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய நிலை அப்படிங்கிறதையும், அது பணி என்று வந்து விட்டாலோ இல்லை சுயதொழில் அப்படின்னு வந்து விட்டாலோ அது கொஞ்சம் டெடிகேட்டடான வேலையை நமக்கு ஒரு ஸ்ட்ரெனுவஸான பணிச்சுமையை கொடுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறதையும் நம்ம புரிந்து கொண்டாலே இதெல்லாம் நமக்கு சமாளிக்கக்கூடிய மனத்திறன் வந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனியும் அந்த சனிக்கு வீடு கொடுத்த அடிப்படையில் அந்த மூன்று கூடிய குரு கிரகம் 6இல் இருப்பதும் கடன்கள் வாங்கும் பொழுதும் உங்களுக்கு அதிக கவனம் தேவை. புதிதாக நீங்க அலட்சியமாக ஏதாவது சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட கான்சிக்வன்சஸை எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு சட்டென நீங்க ஏதாவது ஒரு ரியாக்ட் பண்ணக்கூடிய நிலையில் எதிரிகளை உருவாக்கக்கூடிய அபாயமும் இருக்கிறது. தேவையில்லாமல் ஆரோக்கிய பிரச்சனைகளையும் நீங்க உருவாக்கி கொள்ள அபாயம் இருக்கிறது. முக்கியமா இதெல்லாம் எதனால் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நான் நினைப்பது உங்களுடைய வேகம் அப்படிங்கிற நிலை. நீண்ட நாட்கள் உங்களை கட்டி போட்ட நிலையில், அந்த ஏழரை சனி ரொம்ப ஒரு கஷ்டத்தை கொடுத்த நிலையில் வேகமாக விஷயங்களை விட்டதை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் மகரத்திற்கு ஏற்படலாம். ஆனாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மெதுவாக நீங்க எல்லா விஷயங்களையும் இனிஷியேட் செய்தால் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாமே படிப்படியாக வளரக்கூடிய நிலை ரொம்ப ஸ்டேபிளாகவும் இருக்கும் அப்படிங்கிறது சனி கிரகத்திற்கே உண்டான ஒரு நிலை. உங்களுடைய ராசிநாதன் சனி அப்படிங்கிற வகையில் நிதானம் எப்பொழுதுமே உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி மகரத்திற்கு பிரச்சனை எதுவும் இல்லைன்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது அதிக வேகம் இல்லாமல் ஓரளவிற்கு சற்று நிதானத்தோடு இருப்பது, எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மை கொடுக்கும். குழந்தைகளுக்கு வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ஏற்படலாம். குழந்தைகளுக்கான சில விரயங்கள், சிலருக்கு சுப விரயங்கள், சிலருக்கு குழந்தைகளுக்கான மருத்துவ விரயங்களாக கூட மகரத்திற்கு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் சித்திரை மாதம் விஸ்வாவசு தமிழ் ஆண்டினுடைய முதல் மாதம் மகர ராசிக்கு நடக்கக்கூடிய பலன்கள்.